பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய பெரும் தவத்தால் நான் தான் சாற்றுகிறேன் அறிந்துதான் சத்தியம் சத்தியமே. மின்சாரும் இடைமடவாய் என்மொழினின் தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிகிறார். அப்போ அவர் திருக்காப்பீட்டு கொண்டு சித்தி வளாகத்திலே அவர் உள்ளே நுழைவதற்கு முன்பாக மக்களை எல்லாம் கூட்டு ஒரு தீபத்தை காட்டி, இந்த தீப வழிபாடு செய்யுங்கள், நான் பாடிய ஞானசரியை இருபத்தெட்டு பாடல்களை பாராயணம் பண்ணுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்கிறார். அப்புறம் அந்த அந்த கடலூர் மா அன்றைக்கு இருந்த வ தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஆங்கிலேயர் வந்து நம்மளுடைய ஐயாவினுடைய க திருக்கட்டு காப்பீட்டு கொண்ட கதவை திறந்த போது ஐயா அவர்கள் அங்கே இல்லை. ஆகவே நம் தீபம் ஏற்றி நமக்கு ஒரு இருபத்தெட்டு பாடல் மார்கழி மாதத்தில் எப்படி ஆண்டாள் திருப்பாவை பாடுகிறார்களோ, திருவெம்பாவையை மாணிக்க வாசகர் மார்கழி மாதத்தில் பாடுகிறாரோ, வள்ளல் பெருமானும் மார்கழி மாதத்தில் எழுதிய அறிவு களஞ்சியம், மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான அறிவு களஞ்சியத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்கள் இருபத்தெட்டையும் எழுதி நினைந்து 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 உணர்ந்து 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 நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு என்று தொடங்கி புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழுகிறேன் என் மொழி ஓர் பொய்மொழி எண்ணாதீர் என்றும் பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமுனீர் உலகில் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே என்று பாடலும், கண்டதெல்லாம் அனத்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் அலமே உட்கொண்டதெல்லாம் குறையே என்றும் இன்புறலாம் இவ்வுலகம் ஏத்திடலாம் வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறமையும் பெற்றிடலாம் என்றும் தீமையெல்லாம் நன்மை என்று திருவள்ளம் திரு உள்ளம் கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுதம் தெளிவளித்த திறத்தை என்று இப்படி நான் ஆறு பாடல் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீர் பிறவே யான் உமக்கு நேய உறவே அலனே நெடுமொழியே உரைப்பேன் அன்றி கொடுமொழி சொல்வேனா என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஏழாவது பாடலும். நான் அந்த ரெண்டு ரெண்டு லைனை தான் சொல்கிறேன். முதல் ரெண்டு லைன்களை விரைந்து விரைந்து அரைந்திடுமீர் மேதினையர் இங்கே மெய்மை உறக்கிறேன் நீர் வேறு நினையாதீர்.